டேய், அவன் அன்னைக்கு சொன்ன மாதிரி எல்லா மேட்டரும் ஓகே தான். என்ன புரியுதா?
டேய் மச்சான், அங்க பார்.
என்னடா இவ யாரா புதுசா இருக்கா? ஃபிகர் சூப்பரா இருக்கு.
அண்ணா, அரை கிலோ கேரட் கொடுங்க. ஐயோ அண்ணா, அந்த ஆரஞ்சு கொஞ்சம் எடுத்து தரீங்களா?
டேய் மாப்பிள்ள, இது மார்க்கெட்டுக்கு புதுசா இருக்குடா. இந்த பீஸ் சூப்பரா தான் இருக்கு.
ம், அதுக்கு என்னம்மா, நான் எடுத்து தரேன். உன் பேர் என்னம்மா?
மீனா.
வீடு எங்க?
எதுக்கு?
சும்மா தெரிஞ்சுக்கலான்னு தான்.
அந்த ஆரஞ்சு கொடுங்க சொல்றேன்.
இந்தா சொல்லு. ம் ம் ம்.
25/12 Alagiri Nagar, 3rd Street, Vadapalani, Chennai 28.
நீ எதுக்காக இங்க உட்காந்துருக்க?
சும்மா டைம் பாஸ்க்கு.
நீ என் கூட வரியா?
ஐயோ, இந்த பொருளை கொண்டு போய் வீட்ல வைக்கணுமே.
அதெல்லாம் நம்ம அப்புறமா வச்சுக்கலாம், நீ வா.
ஐயோ, கைப்பிடிக்காதீங்க கைப்பிடிக்காதீங்க.
பின்ன எங்க பிடிக்கணும்?
இதோ இப்ப சொல்றேன்.
ம். என்ன பெரிய ரவுடி மாதிரி விசில் அடிக்கிற? இன்னொரு வாட்டி அடி. ஐயோ என் செல்லம்
எட்ரா கைய. ஒரு பொம்பளை புள்ள தனியா உட்காந்துக்கிட்டு இருந்தா கலாட்டா பண்ண வந்துருவீங்களா? செருப்பு பிஞ்சு போயிடும் ஜாக்கிரதை. அந்த பொண்ணுகிட்ட இதுக்கு மேல ஏதாவது கலாட்டா பண்ணீங்க பிச்சிடுவேன்.
பண்ணா இதெல்லாம் கேட்க நீ யாரா?
அம்மா, ஐயோ அம்மா, வலிக்குது வலிக்குது.
ஏய் புடிக்கடா அவள.
அப்படிதான் அடி, நல்லா அழுகி போன முட்டையா மூஞ்சில அடி, அவன் மூச்சே விடாத.
ஏய் புடிக்கடா, விடாதீங்கடா அவள.
அப்படி அப்படிதான். ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ.
ஏய் ஏண்டி என்னையும் அடிக்கிறியா? உனக்கு பெரிய ரவுடி நினைப்பா? எனக்கு ஒரு கிஸ் கொடுக்குறியோ?
இந்த வாய் தானடா கிஸ் கேக்குது.
யாருக்கிட்ட யாருக்கிட்ட கலாட்டா பண்றீங்க? இது பத்தாது. ஐயோ இதாண்டா அப்படி.
வாங்கடா போலாம். சீக்கிரம் சீக்கிரம்.
அண்ணா அண்ணா வேண்டாம், நான் விடு. அண்ணா வேண்டாம், விடு. அண்ணா விடு விடு விடுண்ணா.
இன்னொரு தடவை இந்த மாதிரி பண்ண கொன்றுவன், ஜாக்கிரதை.
இனிமேலாவது ஒழுங்கா நடந்துக்கோ.
டேய், கடையெல்லாம் அடிச்சு நொறுக்கிட்டீங்க, பணம் யாரை கொடுப்பா?
எல்லாத்துக்கும் இவன் தானே காரணம், இவங்கிட்டே வாங்கிக்கோ.
டேய், பணத்தை குடுறா.
தரேன்.
அது
ஃபைட் சூப்பரா இருந்ததுண்ணா.
சந்தைக்கு போகணும் சந்தைக்கு போகணும்னு வீட்டுல அடம் பிடிச்சல, இப்ப புரியுதா?
போதலைன்னா இப்பவே சொல்லிடுமா, மீதி பேரையும் தூக்கி போட்டு மிதிச்சிருவோம். என்னடா இருந்தாலும் ஃபைட் பிரம்மாண்டமா இருந்தது.
ம்,
நீ தான் ஜெயிப்பேன்னு ஆரம்பத்திலே தெரியும்.
எதுக்காக முட்டையை உடைக்க சொன்ன?
அது ஒன்றும் இல்லைம்மா, அந்த முட்டை எனக்கு பிடிக்கல, உன் மூஞ்சி எனக்கு பிடிக்கல, அதனால தான் உன்னை அடிக்க சொன்னேன்.
ஏ, வீட்டுல ஒருத்தி இருக்காளேன்னு கவனிக்கிறது கூட இல்லாம எல்லாமா சேர்ந்து ஊரை சுத்திட்டு வருதுங்க. இதுல இதுங்களுக்கு பாட்டு வேற. பாட்டி இங்க இருக்கல, ஒரு வா தண்ணி குடுக்கணுமேன்னு ஒரு நாதி கூட இங்க இல்ல. ஏண்டி மீனா,
ஐயோ பாட்டி கத்தாத, நான் வந்துட்டேன். நீ போடுற சத்தம் அந்த சந்தை வரைக்கும் கேக்குது. உன் சத்தம் கேட்டா பக்கத்து வீட்டுக்காரவங்கள பயந்துருவாங்க. என்ன அப்படி தலைப்புற அவசரம்?
காலையில கவலை இல்லாம கிளம்பி போயிட்டீங்க. வயசானவளுக்கு காப்பி தண்ணி குடுக்கணும்னு அக்கறை இருக்கா?
ஓஹோ,
தொண்டை வறண்டு போய் தண்ணி குடுக்க கூட ஆள் இல்லாம உக்காந்துருக்க மூதேவி.
உனக்கு ரெண்டு கையும் காலும் நல்லதானே இருக்கு. செவர பிடிச்சாவது என்னை விட நல்லா நடக்க முடியும். நீயே காப்பி தண்ணி போட்டு குடிச்சா ஒன்னும் குறைஞ்சு போயிட மாட்ட.
எம்மா வாய பாரு, தாய் இல்லாத பொண்ணுன்னு வளர்த்ததுக்கு நீ இதுவும் பேசுவ இன்னமும் பேசுவ. உனக்கு மனசாட்சியே இல்லை. சும்மாவா அந்த தெய்வம் உன் காலை முடக்கி இருக்கு. இந்த திமிருக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. பாவப்பட்ட ஜென்மம் தானே இது. பிறக்கும் போதே ஆய் அப்பனை முழுங்கியாச்சு. போராததுக்கு காலும் விளங்கல.
போதும், நிறுத்து. எப்ப பார்த்தாலும் அவளை குறை சொல்றதே உனக்கு வேலையா போச்சு. விளங்காத ரெண்டு காலை வச்சுக்கிட்டு எப்ப பார்த்தாலும் எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கா. இன்னொரு தடவை அவளை பத்தி பேசினா பாட்டின்னு கூட பார்க்க மாட்டேன்.
நீ ஏன்டா இப்ப டென்ஷனார? வயசாயிடுச்சுல, அதான் மூளை குழம்பு போயிடுச்சு கைவிக்கு.
உனக்கு என்னடா இங்க வேலை? உன் வேலையை பார்த்துட்டு போடா பொறுக்கி.
நான் டீ குடிச்சிட்டு தான் போவேன்.
டீ இல்ல சாராயந்தரம் குடி.
அத ராத்திரி தானே அடிக்கணும், பகல்ல குச்சா தப்பு இல்லையா?
ஏந்திரிச்சு போடா புறம்போக்கு.
என்ன
கோச்சுக்காதடா முத்து, இந்த பாட்டியோட செல்ல நீ தானடா. சுருட்டு பிடிக்காம கை கால்லாம் வெட வெடன்னு ஆடுது.
நல்லா ஆடட்டும் ஆடட்டும். சுருட்டு பிடிக்காம இருந்தா இப்ப ஒன்னும் ஆயிட போறதில்ல. ராத்திரி யாரையும் நிம்மதியா தூங்க விடுறதில்ல. என்னடி செல்லம், குட்டியாடுங்க பாலெல்லாம் குடிச்சு தீர்த்துட்டாங்களா?
ஒரு சுருட்டாவது வாங்கி தாங்கடா.
இந்தா, இப்போதைக்கு வெத்தலை பாக்கு போடு, போதும்.
அடுத்தவங்க வாயை புடுங்காம இதை போட்டு மின்னுக்கிட்டே இரு.
அந்த சனியம் பிடிச்சவள சந்தைக்கு கூட்டிட்டு போகும்போதே தெரியும் எனக்கு ஒண்ணுமே வாங்கி கொடுக்க மாட்டீங்கன்னு. நீ சம்பாதிக்கிற காசெல்லாம் அவளுக்கு தானே போகுது. பெரிய மகாராணியாச்சே அவ. இன்னைக்கு என்னடா வாங்கி கொடுத்த?
10 வலையில ஒரு பட்டு சரியும்.
பட்டு புடவையெல்லாம் பாக்கியம் பண்ணவளுங்க தான் கட்டுவாளுங்க. அவன் உனக்கு பட்டு புடவை வாங்கி கொடுத்தா நீ எங்க கட்டிக்கிட்டு போய் மினுக்க போற?
பாவப்பட்ட ஜன்மம்.
பாட்டி, நான் தெரியாம தான் கேக்குறேன், உனக்கு வாயே வலிக்காதா? அவளை திட்டுற நேரத்துல ஏதாவது சாமி புக் எடுத்து படிக்கலாம்ல? சாகுற காலத்துல கொஞ்சம் புண்ணியமாவது கிடைக்கும்.
ஆ,
நீ இப்படி உட்கார்ந்து இருந்தீன்னா என் கதை கந்தலாயிடும். சூளையில எல்லா வேலையும் அப்படி அப்படியே நிக்குது.
நான் நம்ம சோலைக்கு தான் கிளம்பிட்டு இருக்கேன் முதலாளி.
உன் பேச்சை கேட்டு தான் நான் அட்வான்ஸ் வாங்கி வச்சிருக்கேன். அந்த லோடு அடுத்த வாரம் போயாகணும். போகுமா?
அதெல்லாம் கவலைப்படாதீங்க, வேலையை இப்பவே ஆரம்பிச்சிடறேன்.
ம்.
அடுத்த தடவை சூளைக்கு லோடு வரும்போது ஒரு 500 கட்ட முதலாளி கிட்ட சேர்த்து ஆட்டையை போடணும். அதை அபேஸ் பண்ணி அப்படியே 2 வீடு கட்டிடுவேன் நான்.
முதல்ல ஒரு பொண்ணை கட்டுறா. உங்க அம்மா வீட்டுல தனியா தானே கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு ஒத்தாசையா இருக்கும்ல.
கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நானும் ரெடியா தான் இருக்கேன். ஆனா ஐஸ்வர்யா ராய் மாதிரி ஒரு ஃபிகர் எனக்கு கிடைக்கணும். அட்லீஸ்ட் மீரா ஜாஸ்மின் மாதிரி சுமாராவது இருக்கணும்.
அப்போ உனக்கு இந்த ஜென்மத்துல கல்யாணம் நடந்த மாதிரி தான்.
நீ வேணா பாடுற அந்த மாதிரி ஒரு ஃபிகர் எனக்கு மாட்டத்தான் போகுது.
எங்க இருந்து சத்தம் வருது? ஏய், நீ எப்படி இங்க வந்த?
அப்படி போ போ
ஏய், என்ன பண்ற?
போன்னு சொல்றல, போ.
ஏய், எங்க போ சொல்ற? ஐயே, ஏய் சொல்றி,
நீ அப்படி போ போனா.
உனக்கு என்னாச்சு அஸ்வதி?
அங்க இருந்தா சந்திரன் பாத்துருவான். இங்க யாராலும் பார்க்கவும் முடியாது, பேசுறது கேட்கவும் முடியாது.
சூப்பர். சூளைக்கு தீ வச்சா என்ன ஆகும் தெரியல, ஃபுல்லா மொழிவிட்டு கொளுத்தி விட்டுருவானுங்க. இந்த வயசுல சாகணும்னு ஆசையா உனக்கு?
உங்க கையால சாகுறது எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான்.
அப்புறம் நான் ஜெயிலுக்கு போகணுமா?
இந்த இடத்த விட்டு உங்களை சந்திக்க வேற வழி இல்ல.
எகிரிட்டாயா? இதான் இவன் கிட்ட கெட்ட பழக்கம். கண்மூடி திறக்கிறதுக்குள்ள காணாம போடுவான். சரியான குரங்கு பையன்.
ஏய், அங்கெல்லாம் தொடாத ப்ளீஸ்.
ஐயா, என்ன உள்ள இருந்து எஃபெக்ட் வருது? முத்து,
ஏய், வேணாம் சொல்றது கேளு.
எங்க இருந்து வருதுன்னே தெரியல. யார் யாரோ.
நான் வெளியில
முத்து,
உன் தங்கச்சியை கூட்டிக்கிட்டு நீ சந்தைக்கு போனல, எனக்கு தெரியும்.
பேப்பர்ல போட்டாங்க, சாயங்காலம் டிவிலயும் வந்துரும்.
சும்மா விளையாடாதீங்க. சந்தையில எனக்கு என்ன வாங்கிட்டு வந்தீங்க?
ஒரு பாக்கெட் சிகரெட் வாங்கிட்டு வந்திருக்கேன், போதுமா?
காதலிக்கிறவங்க எல்லாம் காதலிக்காக என்னென்ன வாங்கி தராங்க தெரியுமா?
தெரியாமலா என் காதலிக்கு தாஜ்மஹாலே கட்டணுங்கிறதுக்காக தான் இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். ஏ அஸ்வதி, இந்த உலகத்தையே உன் காலடியில வைக்கணும்னு தான் எனக்கு ஆசை. நீனா எனக்கு அவ்வளோ இஷ்டம். அரிசி வாங்குறதுக்கே இப்ப காசு இல்லை, அப்புறம் எப்படி இதெல்லாம் வாங்குறது?
நான் சும்மா சொன்னேன். ஆனா காசே இல்லாம காதலிக்கு கிஃப்ட் கொடுக்க முடியும் தெரியுமா?
அது என்ன கிஃப்ட்? நான் வெளியில போகணும்.
சந்திரா இருக்கால, வெளியே போய் என்ன பண்றது? உன்னை நான் வெளியே விட்டா தானே.
பேயோ பிசாசோ நினைச்சு பயந்துட்டேன். இப்பதானே மேட்டர் தெரியுது. இத்தனை நாளா எனக்கு தொந்தரவு கொடுத்த அதே பெருச்சாதி தான் அது. இன்னியோட உன் கதையை நான் முடிக்கிறேன். முத்து வந்து பூஜையை போட்டு அதுக்கப்புறம் கொளுத்துறது தான் வழக்கம். ஆனா அது வரைக்கும் வெயிட் பண்ணா நீ எஸ்கேப் ஆயிடுவ. அது வேலைக்கு ஆகாது. உனக்கு நான் வைக்கிறேன் கொல்லி.
இனிப்பா இருக்கு. அடக்கடவுளே, சந்திரன் நெருப்பு பத்த வச்சுட்டான். வா அஸ்வதி.
இவன் எங்க போனா? நான் வீட்டுக்கு போக டைம் ஆயிடுச்சே.
ஐயோ,
இதான் அந்த பெருச்சாலியா?
கற்பூரம் காட்டுறதுக்கு முன்னாடி உன் நேரா நெருப்பு வைக்க சொன்னது நான் தானே மேஸ்திரி.
மேஸ்திரி ஏன்டா சூளுக்குள்ள போய் உட்காந்த? நான் இப்ப கொலைகாரன் ஆயிருப்பல்ல.
சரி, யார்கிட்ட சொல்றாத.
என்ன வேற தள்ளி விட்டீங்க.
இது முத்தி போச்சு. இதுல தண்ணியே இல்ல. இதுல வெறும் மட்டை தான் இருக்கு போல இருக்கு, தேங்காவே இல்லைன்னு நினைக்கிறேன். ச்சே, எல்லாமே வேஸ்ட்.
உங்களை போலதான்.
தேங்காய் வலைய அடிச்சு கொன்னுடுவேன்.
முதல்ல எனக்கு கூலியை கொடுங்க, அங்க வேற போகணும், டைம் ஆகுது இல்ல.
உனக்கு கூலி வேணுமா? தேங்காய் எடுத்துட்டு போ.
அதெல்லாம் ஒண்ணு வேணாம். 40 மரம் ஏறி இருக்கேன். ஒரு மரத்துக்கு 5 ரூபா வச்சு 200 ரூபாய் கொடுங்க போதும்.
40 மரமா? காயே இல்லாத மரத்துலயும் ஏறிட்டியா?
அது எப்படி சொல்ல முடியும்? மேல ஏறி பார்த்தா தானே தெரியும். மரத்துல தேங்காய் இல்லாததுக்கு நானா பொறுப்பு?
நான் தான் பொறுப்பு. நீ பறிச்ச 100 தேங்காய் 50 வேஸ்ட்.
அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
அதுவும் ஏன் தப்பு தான். இந்த தேங்காய் எல்லாம் நீயே எடுத்துட்டு போ.
இது எனக்கு எதுக்கு? 50 தேங்காய் வித்தா எனக்கு 150 ரூபாய் கிடைக்கும். இன்னும் 50 ரூபாய் பேலன்ஸ்.
அப்படின்னா உனக்கு கூலியா என் வீட்டை எழுதி கொடுக்கவா?
சேச்சே, அது துரோகம் இல்ல முதலாளி. எல்லா தேங்காயும் நான் எடுத்துக்கிறேன். கூட 2 ரப்பர் சீட்டும் கொடுத்துருங்க, என் கணக்கு சரியாயிடும். அடாடா, அஸ்வதி என்ன இந்த கோலத்துல வரா?
என்ன முகம்லாம் கரியா இருக்கு?
அது முகம் ஃபேஷியல் பண்ண.
என்னது
ஃபேஷியல்? பியூட்டி பார்லர்ல பண்ணுவாங்களே.
என்ன சொல்ற?
அதான்ப்பா, முகம் அழகா இருக்க பியூட்டி பார்லர் போய் ஃபேஷியல் பண்ணுவாங்களே.
அது சரி, இது என்ன புதுசா இருக்கு?
இது புதுவிதமான ஃபேஷியல். மூலிகை எல்லாம் வச்சு பண்ணுவாங்கல்ல. பியூட்டி பார்லர் போனா காசு செலவாகும், இது ஃப்ரீ.
ஓஹோ, அசத்திட்ட. காசு கொடுக்காமயே முகத்தை பளபளன்னு வச்சுக்கிறியா? என்ன இருந்தாலும் இவ என் பொண்ணு இல்ல.
அப்புறம் முதலாளி அந்த ரப்பர் சீட்டும் கொடுத்துட்டீங்கன்னா நான் கிளம்பிடுவேன்.
அஸ்வதிகா, சோழியில கூட பியூட்டி பார்லர் ஆரம்பிச்சிட்டாங்களா? நீ யார்கிட்ட போய் ஃபேஷியல் பண்ணனு எனக்கு தெரியும்.
யாரு?
அத நான் அப்பா கிட்ட சொல்லிக்கிறேன். சொல்லட்டுமா?
சொல்லுவியா? நீ வர வர ரொம்ப வாயடிக்க ஆரம்பிச்சிட்ட.
அப்பா!
ஏப்பா ஏன்டா இப்படி குளிக்க வைக்கிற?
முத்து,
வாங்க அத்தை.
இன்னைக்கு சாயங்காலம் நிர்மலாவை பொண்ணு பார்க்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்க.
எனக்கு தெரியுமே.
அவங்களுக்கு ஏதாவது பலகாரம் வாங்கி கொடுக்க கூட கையில காசு இல்ல. ராஜேந்திரன் இன்னும் வரல. ஏன்னா அவன் ரொம்ப தூரத்துல இருந்து வரணும்ல.
அவன் வந்துருவான். அம்மா மாமா வீட்டுல இல்ல?
மாமா அந்த ஆளை பத்தி தான் உனக்கு தெரியும்ல. ராஜேந்திரன் கொடுத்த காசை பெருங்காய டப்பாக்குள்ள வச்சிருந்தேன். அதையும் அந்த ஆளு சீட்டாட எடுத்துட்டு போயிட்டான்.
திருட்டு பையன்.
வர்றவங்கள நான் எப்படி கவனிக்க போறேன்னு தெரியல.
நீங்க வருத்தப்படாதீங்க, வீட்டுக்கு போங்க, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
அவன் கையும் காலையும் கட்டி ஆத்துல தூக்கி போட்டுருங்க, இல்ல உங்களையே எங்கேயா கொண்டு போய் அடமானம் வச்சிருவான்.
என் தலையெழுத்து இப்படி ஆயிப்போச்சு. உலகத்துல யாருக்குமே இந்த மாதிரி ஒரு நிலைமை வரக்கூடாது.
பிரமாதம். தெனாலி தெனாலி கிளாவர் கிங் எடுத்து இஸ்பட்ல வைடா. ஏன்டா படுத்துற? ஜாக் எடுத்து கவுத்து.
ஏய், அப்ப நான் இந்த கார்டு எடுத்து எங்கடா வைக்கிறது?
என் நெஞ்சில வைடா வை.
டேய், ஆட்டத்தை சொல்லி கொடுக்குற வேலையில வச்சுக்காத, ஒழுங்கா வீட்டுக்கு போடா.
அடுத்த ரவுண்ட்ல எனக்கு ஒரு கை போடுங்கய்யா. நான் ஒரு ரவுண்டாவது ஜெயிக்காம போனா என் பொண்டாட்டி திட்டுவா.
காசு இருந்தா ஆடு.
நான் கொண்டு வந்த பணம் எல்லாத்தையும் நீ தான் வாங்கிட்டியே. என் பொண்டாட்டிக்கு தெரியாம பெருங்காய டப்பால இருந்து எடுத்துட்டு வந்தேன். வாசனையான பணம். அதை எப்படியாவது திருப்பி வைக்கலன்னா என்ன கொன்னுடுவா. ஒரு கை போடுங்கடா, காசை நாளைக்கு தரேன்.
நீ என்னதான் கேட்டாலும் ஆட்டத்துல கடன் கொடுக்க முடியாதுடா.
இந்தியாவே எல்லா நாட்டிலையும் கடன் வாங்கியிருக்கு. எனக்கு கடன் கொடுக்க ஒருத்தன் கூட இல்ல.
ஆமா இல்ல,
சீட்டாட சுவிஸ் பேங்க்ல லோன் வாங்க முடியும்.
அண்ணா 100 ரூபாய்க்கு சில்லறை தரீங்களா?
என்ன கார்டு வருதோ? ச்சே,
அண்ணா 100 ரூபாய்க்கு சில்லறை இருக்கான்னு கேட்டேன்.
போட. சீட்டு ஆடும்போது சில்லறை கேக்குற.
பணத்தை எப்படி கூட சில்லறையை நான் தரேன். 100 ரூபாய்க்கு போதும்ல?
போதும்.
ஏன்டா பிச்சைக்கார மாதிரி கையை நீட்டிக்கிட்டே இருக்க? ஆட்டை முடிச்சிட்டு தரேன்.
சரி.
சீக்கிரம் எனக்கும் ஒரு ரவுண்டு போடுங்க. சீட் ஆட்டிட்டு பையனுக்கு சில்லறையை கொடுக்கணும். ஏ அதை எடுக்காத, கிளாவரை போடு, அதான் சரியான கார்டு.
கரெக்டான சீட்டை போட்டையா? இதோ முடிஞ்சிருச்சு.
ச்சே,
ச்சே, ஏன்டா அதை போட சொன்ன?
ஆட்டம் முடியணும்னு தான் அப்படி சொன்னேன். இந்த ரவுண்ட்ல எனக்கும் போடு. 50 ரூபாய் எடுத்துக்கிட்டு 50 ரூபாயை கூட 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 கூட.
அண்ணா சில்லறை தாங்க.
அவசரப்படாத, ஆட்டத்தை முடிச்சிட்டு தரேன். உன் பேர் என்ன?
விமல் குமார்.
இல்லடா, நீ முருகன். என் முன்னாடி நிக்கிற பால முருகன். என்னடா ஜோக்கரு?
ஏஸ் ஏஸ்.
அது எனக்கு ராசியானது. நான் தான் ஜெயிப்பேன். போடுங்க போடுங்க.
சான்ஸே இல்ல. ரெம்மியன் சூட்டு 100 ரூபா குடுறா, காசு கொடு. கையிலே அடிச்சிருக்கடா.
எல்லாம் என் நேரம்டா. 100 ரூபாயும் புடிங்கிட்டியடா பாவி.
மாமா தோத்துட்டீங்களா?
ஆட்டத்துல தோத்தது நீதான். உன் 100 ரூபா தான்டா போச்சு.
நான் சில்லறை தானே கேட்டேன்.
சில்லறை எல்லாம் ஒண்ணும் இல்ல, போட.
அப்ப என் 100 ரூபாய் தாங்க.
நீ 100 ரூபாய் யார்கிட்ட கொடுத்த?
உங்ககிட்ட.
இப்போ அது யார்கிட்ட இருக்கு?
இந்த மாமா கிட்ட இருக்கு.
அப்படின்னா அவங்கிட்டே கேளு.
மாமா என்னோட 100 ரூபாய்.
ஏய், போய் அந்த ஆள்கிட்ட கேளுடா.
மாமா.
நான் நினைச்சேன் ராஜேந்திரன் வரும்போது கோட்டும் சூட்டும் போட்டுட்டு வருவார்னு.
நம்ம ஊருக்கு வரும்போது வேட்டி சட்டை போட்டு வர்றதானே நாகரிகம், அதானே நம்மளோட பாரம்பரியம். வர்ற வழியில பேண்ட் ஷர்ட் எல்லாம் கழட்டி பேக்ல வச்சுட்டேன்.
நம்ம மார்க்கெட்ல கறி கடை வச்சிருக்காரே பஷீர் பாய், மெட்ராஸ்ல ஏதோ டீ கடையில உன்னை பார்த்ததாவும் எச்சல பொறிக்கிட்டு இருந்த நீ அவரை பார்த்ததும் ஓடிட்டேனும் நம்ம ஊர்ல ஒரு பேச்சு அடிபட்டுக்கிட்டு இருக்கு.
ஆ ஆ
ஆனா நான் சொல்லிட்டேன் அதெல்லாம் பொய்யா இருக்கும்னு. கோட்டு சூட்டு போட்டு வேலை பாக்குறேன்னு நீ என்கிட்ட சொல்லிருக்கல.
வண்டி நிப்பாட்டு. டேய் நிப்பாட்டு, உங்ககிட்ட தான் சொல்றேன், வண்டி நிப்பாட்டு.
என்னாச்சு?
என்னாச்சா? போடா லூசு. கோட்டு சூட்டு மட்டும் இல்ல, சில நேரத்துல நான் கோமணம் கூட கட்டுவேன்டா. அதெல்லாம் உனக்கு எதுக்கு? போடா லூசு தாமஸ். நான் ஹோட்டல் எச்சியில எடுத்துட்டு பொழப்பு நடத்துறேன்னு எவன் சொன்னாலும் அதை பத்தி எனக்கு கொஞ்சம் கூட கவலை இல்லடா. நான் ஒன்னும் மத்தவனை ஏமாத்தியோ திருடியோ பொழப்பு நடத்தலையே.
அதுக்கு என் மேல கோவப்பட்டா என்ன அர்த்தம்? வந்து வண்டியிலே இருப்பா.
இல்லடா, இனிமேல் நான் கலெக்டர் ஆனதுக்கு அப்புறம் தான் உன் வண்டியிலேயே ஏறுவேன்.
அது.